வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாமல் ஆட்சிக்கு வருவது கனவிலும் நடக்காது, நிமல் லாங்ஷா எம்பி பகிரங்கம். பதவியேற்று 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சஜித் உறுதி. 6 மாதங்கள் மட்டுமே அனுர ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும், காலக்கெடு விதித்த கிருணிகா. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வரும் முறைப்பாடுகள். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்த தமிழ் பிரதிநிதிகள். வைத்தியரின் பரிந்துரையின்றி குழந்தைகளுக்கு பாராசிட்டமால் கொடுக்க வேண்டாம், வைத்தியர்கள் எச்சரிக்கை. யாழின் 3 தீவுகளில் கலப்பு மின்சாரம் முதல் கொடுப்பனவை வழங்கிய இந்தியா. இராணுவத்தினருக்கு விசேட சலுகை, ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் மரணம். குஜராத்தை புரட்டி போட்ட கனமழை, இதுவரையில் 28 பேர் பலி.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தை தீயிட்டு கொளுத்துவதற்கு இடமளிக்காமல் ஜனநாயகத்தை பாதுகாக்காமல் இருந்திருந்தால் நாடு பங்களாதேஷை விட கீழ்மட்டத்திற்கு வீழ்ந்திருக்கும். இலங்கையில் அவ்வாறானதொரு சூழல் ஏற்பட காரணமானவர்கள் ராஜபக்சர்களே. எனவே நாமல் ராஜபக்ஷ ஆட்சிக்கு வருவது கனவிலும் நடக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா தெரிவித்துள்ளார். திவுலப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த 102 பேர் ராஜபக்சர்களை விட்டு வெளியேறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்துள்ளார்கள். 35க்கும் மேற்பட்ட கட்சிகள், அமைப்புகள் அவருக்கு ஆதரவாக வந்துள்ளன. 112க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளார்கள். கோட்டபாய ராஜபக்சவிடம் ஆட்சி கையளிக்கப்பட்ட போது ராஜபக்ஷ குடும்பமே அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகித்தது. அதுவே அவர்களது தோல்விக்கும் வழிவகுத்தது. எனவே பரீட்சித்து பார்ப்பதற்காக கோட்டபாய ராஜபக்சவிற்கு வாக்களித்ததை போன்ற தவறை JVPக்கு வாக்களிப்பதன் மூலம் மக்கள் செய்துவிடக் கூடாது. ராஜபக்ஷ அரசாங்கம் எம்மை வீதியில் நடக்க முடியாத நிலைக்கு ஆளாக்கியது. 2 வருடங்களுக்குள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை மாற்றியமைத்தார். 30 வருடங்களாக மக்களுடன் உழைத்து கட்டியெழுப்பிய அரசியல் அந்தஸ்தையும் ராஜபக்சர்கள் அளித்து விட்டார்கள். நாமல் ராஜபக்ஷ ஆட்சிக்கு வருவது கனவில் கூட நடக்காது என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
13ஆம் திருத்தச் சட்டத்தை மையப்படுத்திய புதிய அரசியல் யாப்பு ஒன்றை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வெளியிட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு அனைத்து மத தலைவர்கள், அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட தரப்பினரின் கருத்துக்களும் கோரப்படும். மேலும் புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்படும் வரையில் தற்போதைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற 13ஆம் திருத்தச் சட்டம் உள்ளிட்ட அனைத்தும் அமலாக்கப்படும். அத்துடன் மாகாண சபைகளுக்கான அதிகாரிகள் எக்காரணம் கொண்டும் ஜனாதிபதியால் தன்னிச்சையாக மீளப்பெறப்படாது. அத்துடன் பதவியேற்று 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதுடன் மாகாண சபைகள் அதிக நிதித்திறன் மற்றும் செயற்திறனுடன் இயங்குவதற்கான விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம், காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகம் ஆகியவை வலுப்படுத்தப்பட்டு அவற்றின் நோக்கங்களை திறம்பட செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இடம்பெயர்ந்தவர்களை மீள்குடியேற்ற வசதிகளை வழங்குவதுடன் பாதுகாப்பு தேவைகளுக்கு தேவையற்ற அனைத்து நிலங்களும் தாமதமின்றி அவற்றின் உரிமையாளர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 21 தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க முறையான அதிகாரம் பெற்ற விசாரணை ஆணைக்குழு 3 மாதங்களுக்குள் நிறுவப்பட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகளுக்கு மூவரடங்கிய நிரந்தர மேல் நீதிமன்றத்தால் நாளாந்த வழக்கை விசாரணை செய்து தண்டனை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாக கருதப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றால் 6 மாதங்கள் மாத்திரமே ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிரோனிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மீரிகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க எப்படியாவது நாட்டின் ஜனாதிபதியானால் அதிகபட்சமாக 6 மாதங்கள் ஜனாதிபதி பதவியை வகிக்க முடியும். கோடபாய ராஜபக்ஷ அதிகபட்சமாக 2 வருடங்கள் ஜனாதிபதியாக பதவி வகிப்பார் என்று நான் அப்போதே கூறியிருந்தேன். அதுவே உண்மையானது என்று குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் 118 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு சட்டத்தினை மீறியதாக 41 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் சார்ந்த 2 முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறியதாக 72 முறைப்பாடுகளும் ஏனைய முறைப்பாடுகள் 3 முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கடந்த ஜூலை 31ஆம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வரையில் அறிக்கையிடப்பட்ட மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 1347 என்று ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலிற்கும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. மரியாதை நிமித்தமாக கொழும்பில் இந்த சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையிலான உறவை வலுப்படுத்தல் மற்றும் சமூக பொருளாதார விடயங்களை மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளர் மருதபாண்டி ராமேஸ்வரன், கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், தொழில் ராஜாங்க அமைச்சரும் ஐக்கிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் தலைவருமான வடிவேல் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் பிரதமர் தினேஷ் குணவர்தனவை சந்தித்தார். இதன்போது இலங்கை இந்திய இருதரப்பு உறவை பலப்படுத்த வேண்டும் என்று இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெற்றோர்கள் அறியாமல் குழந்தைகளுக்கு பாராசிட்டமால் அதிகளவு கொடுப்பதன் காரணமாக குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் குழந்தைகளின் கல்லீரலுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் தேசிய நச்சு தகவல் மைய தலைவர் வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். சுகாதார ஊக்குவிப்பு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகமாகும் போது சில பெற்றோர்கள் அதிகளவு பாராசிட்டமால் கொடுக்கப்படுவதால் குழந்தைகளின் நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மருத்துவர் பரிந்துரைத்த அளவில் மாத்திரம் பாராசிட்டமால் மருந்தை கொடுக்க வேண்டும் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஏதேனும் மேலதிக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள 0112686143 என்ற இலக்கத்திற்கு அழைப்பு ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சுவாசம் தொடர்பான நோய்கள் தற்போது அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். சுவாச ஆரோக்கியம் தொடர்பான தேசிய சுகாதார மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நகரமயமாக்கல், வளி மாசுபாடு, காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளால் சுவாச ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கையில் சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிதியுதவியின் கீழ் நெடுந்தீவு, நயினாதீவு மற்றும் அனலைதீவில் கலப்பு மின் திட்டங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முதல் தவணை நிதியை இந்தியா உத்தியோகமாக கையளித்துள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவினால் மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி சுலக்ஷன ஜெயவர்தன மற்றும் சுனித்யா எரிசக்தி அதிகார சபையின் தலைவர் ரஞ்சித் சேவால ஆகியோரிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாகவே கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. இந்த திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் 2022ஆம் ஆண்டு மார்ச்சில் இலங்கையும் இந்தியாவும் கையெழுத்திட்டிருந்தன. இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட பின் அந்த தீவுகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ராணுவ வீரர்களுக்கு உணவு வழங்குவதற்கு பதிலாக எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் அவர்களது மாதாந்த சம்பளத்துடன் சத்துணவுத் தொகையை சேர்க்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை இராணுவத்திடம் இருந்து சலுகை விலையில் பெற்றுக்கொள்ளும் வேலை திட்டம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனை செய்வதன் மூலம் ராணுவ உறுப்பினர்களின் நிதி பலம் மேலும் இஷ்டமாக இருப்பது மட்டுமன்றி நிதி வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன மிகவும் தீவிரமானதாக இருக்கும் என்றும் பிரமித பண்டார தென்னகோன் கூறியுள்ளார். இந்த புதிய முடிவு சுமார் 55,000 ஆயுதப்படை உறுப்பினர்களுக்கு பயனளிக்கும் என்று அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மரணமடைந்துள்ளதாக பூவரசன்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்பகபுரம் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை தனது நண்பர்களுடன் விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மீது அங்கு வந்த குழு ஒன்று கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. இதனையடுத்து காயமடைந்த இளைஞன் வவுனியா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் வவுனியா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதன்போது சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று மரணமடைந்துள்ளார். மரணமடைந்தவர் யாழ்ப்பாணம் சில்லாலை பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. வவுனியா வைத்தியசாலையில் சடலத்தை பார்வையிட்ட மாவட்ட நீதிபதி இது தொடர்பான வாக்குமூலங்களை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை சுற்றி 45 நாட்களில் 1500 கிலோமீட்டர் தூரம் நடந்து சாதனை படைத்த பேருவளைச் சேர்ந்த சக்மி சகீத் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்தார். இவர் தனது கிராமமான பேருவளையில் இருந்து தனது பயணத்தை ஆரம்பித்து நாட்டை சுற்றி 1500 கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த சாதனையை பதிவு செய்துள்ளார். இந்த நடைபயணத்தின் மூலம் இலங்கை அமைதியானது என்பதையும் எந்தவொரு நபரும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நாட்டில் பயணிக்க முடியும் என்பதை உலகுக்கு எடுத்துரைப்பதே அவரது நோக்கமாக இருந்தது. இந்த பயணத்தின் போது சமூக வலைதளங்கள் மூலம் தான் பயணிக்கின்ற இடங்களை பார்வையாளர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்தார். இதன் காரணமாக இலங்கையில் உள்ள அழகான சுற்றுலா தலங்கள் குறித்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏராளமான மக்களுக்கு தெரியப்படுத்தவும் அதன் மூலம் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு அதிக விளம்பரத்தை பெற்றுக் கொடுக்கவும் முடிந்ததாக தெரிவித்தார். இந்த சந்திப்பில் இந்த இளைஞனின் அர்ப்பணிப்பு மற்றும் திறமையை பாராட்டிய ஜனாதிபதி அவருக்கு விசேட நினைவு பரிசை வழங்கினார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு எதிர்வரும் காலங்களில் அவரின் செயலூக்கமான பங்களிப்பை பெற்றுக்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உட்பட நால்வரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவாதமானது மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நால்வரும் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவிலிருந்து குடும்ப பெண் ஒருவர் கடத்தப்பட்ட நிலையில் அவர் மீட்கப்பட்டதுடன் வேனுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா கொக்குவெளி அரசடி வீதியில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவரை யாழ்ப்பாணத்திலிருந்து வேன் ஒன்றில் வந்த குழுவினர் கடத்திச் சென்றுள்ளனர். வீட்டில் இருந்த பெண்ணின் மாமியார் பெண்ணை தூக்கிச் சென்றவர்களை விரட்டிய போது அவரை உதைத்துவிட்டு சென்றுள்ளனர். இதன்பின் மாமியார் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கமைய போலீசார் குறித்த வாகனம் சென்ற பாதையை பின்தொடர்ந்து சென்ற போதே குறித்த வாகனத்தை பழைய பகுதியில் வைத்து மடக்கி பிடித்துள்ளதுடன் குறித்த பெண்ணையும் மீட்டுள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் விற்பனை செய்யும் வீடு ஒன்றில் வைத்து 3 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டதாக வெலிபென்ன போலீசார் தெரிவித்தனர். மத்துகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 3 போலீஸ் உத்தியோகத்தர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதான போலீஸ் உத்தியோகத்தர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தும் பொருட்டு அங்கு தங்கினார்களா என்பது குறித்த விசாரணைகளை நடத்தி வருவதாக வெலிபென்ன போலீசார் தெரிவித்தனர். குஜராத்தில் ஏற்பட்ட மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இதுவரையில் 28 பேர் பலியாகியுள்ளனர். கடும் மழை காரணமாக 30,000க்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் கூறுகின்றன. பலர் இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளார்கள். தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக பல கங்கைகள் மற்றும் நீர்நிலைகள் பெருக்கெடுத்து பாய்கின்ற நிலையை எட்டியுள்ளதாகவே இந்திய தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் குஜராத் மாநிலத்தில் ஆழ்ந்த காற்றழுத்தம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அரபிக்கடலில் கலக்கும் என்றும் இன்று கடற்கரையை விட்டு நகரும் போது சற்று வலுவடையும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்தியை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.